என்னுடைய செல்வங்கள் வந்து என்னுடன் திரும்ப வரணும், எனக்கு கடன் தொல்லையிலேருந்து மீட்டு கொடு, உன்னுடைய மகாலட்சுமி அம்சம் ஃபுல்லாக என் வீட்டு நிறைஞ்சு இருக்க வை, என்னுடைய செல்வ செழிப்பை உயர எடுத்த வை. இது வந்து இதுதான் வேண்டுற முறை. அந்த பௌர்ணமி உங்க வீட்டில் வந்து செல்வ நிலை வந்து கடனால் வரக்கூடிய செல்வ நிலை அழிவுகள் ஏற்படுறதை வந்து தடுக்க முடியும் இந்த பௌர்ணமியில. அது வந்து ரொம்ப விசேஷமான இந்த பௌர்ணமி. இந்த ரெண்டு பௌர்ணமியும் கரெக்டா நீங்க ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா, குபேரன் யாருன்னா நம்ம பெருமாளுக்கு கடன் கொடுத்தவர்.
கடன் கொடுத்தவர்.
அந்த குபேரனுக்கு நீங்க ஒரு கடனாக ஒரு காணிக்கை எடுத்து வச்சிடணும் அந்த பௌர்ணமியில. என் கடனை ஃபுல்லா நீக்கி என்னை வந்து ரிலீஸ் பண்ணி விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குபேர பூஜையை பண்ணும்போது உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் எல்லாமே கிடைக்கும். திருமண தம்பதிகள், கல்யாணம் ஆன கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகளும் அதிகமாகும். சுக்கிர நீச்சம் உள்ளவங்க வந்து தங்கத்தை நிறைய போட்டுக்கிட்டே இருக்கும்போது அவங்களுடைய அந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து அவங்க விலகி வருவாங்க அப்படிங்கிறது ஒண்ணு.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று ஒரு சில விசேஷங்கள் செய்யறது நமக்கு வழக்கமாக இருக்கு. குறிப்பா பௌர்ணமி நிலாவை பார்க்கறது, பௌர்ணமி நிலா ஒளியை வாங்குறதுக்காக அந்த சமயங்களை நடைப்பயணத்தை மேற்கொள்றது அப்படின்னு சொல்லிட்டு பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே விசேஷம்தான். குறிப்பா சந்திரன் யாருக்கெல்லாம் வீக்கா இருக்கோ அவங்கெல்லாம் நல்லா வந்து ஆக்டிவேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பௌர்ணமி தினத்தன்னைக்கு நல்லா சந்திரனை உள்வாங்குங்கப்பான்னு நம்ம ஜெயந்தி அம்மா நம்ம நிகழ்ச்சியின் மூலமாவே அடிக்கடி பதிவு பண்ணியிருக்காங்க. புரட்டாசி மாசம் 2 பௌர்ணமி வருதுப்பா, அப்ப என்ன செய்யலாம் வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை தரதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ் நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
புரட்டாசி மாதத்துல 2 பௌர்ணமி வருது. 2 நம்மளுக்கு கெயின். ஒரு லட்டு சாப்பிட்டா இன்னொரு லட்டு கிடைக்கிற மாதிரி, ஒரு பௌர்ணமி இருக்கிற மாதிரி இன்னொரு பௌர்ணமிக்கும் நமக்கு வந்து 2 பலன் கிடைக்க போகுது. அப்படின்னா இந்த புரட்டாசி மாத பௌர்ணமி எப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம்?
இப்போ இந்த புரட்டாசி பௌர்ணமி வந்து முதல் பௌர்ணமி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை வரவேற்கும் பௌர்ணமி மாதிரி.
ஓகே.
மகாலட்சுமியை நோக்கி மகாலட்சுமியை நோக்கி டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்குது, பௌர்ணமியை போய் தொடுற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
அதனால மகாலட்சுமியை நோக்கிய பயணம் மாதிரி இருக்கும். அதனால இந்த பௌர்ணமி வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ட்ரெஸ்ஸு உடைகள் போட்டு ஒவ்வொரு மகாலட்சுமி வழிபாடு அப்பமும் நல்ல உடைகள் போட்டு தான் நம்ம மகாலட்சுமி 9 நாள் வழிபாடு முடிப்போம். 10ஆம் நாள் வந்து இன்னுமே விசேஷமாக இருக்கும். இது முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வர பௌர்ணமியில் வந்து நீங்க என்னென்ன உடைகள் போட்டீங்களோ அந்த உடைகள் போட்டுட்டு அந்த பௌர்ணமி நாளில் வந்து வழிபாடு பண்ணணும். அதாவது விஜயதசமி முடிஞ்ச பிறகுதான் நம்மளுக்கு தசமிக்கு அப்புறம் ஒரு 5 நாள் கழிச்சு தான் பௌர்ணமியே வரும்.
பௌர்ணமி வருது.
அந்த பௌர்ணமியில நம்மளுக்கு இந்த வழிபாடில் விஜயதசமியில போட்டிருப்போம் இல்லையா, அந்த தசமியில் போட்ட உடையை வந்து அந்த பௌர்ணமி நாளில் நீங்க போட்டுட்டு நிலா ஒளியில் பார்த்து வழிபாடு பண்ணீங்கன்னா உங்க செல்வ நிலை அதிகமாக உங்களை விட்டு வெளியே போகாது. அந்த செல்வத்துடைய தன்மை இருக்கு இல்லையா, ஏன்னா புரட்டாசியில் தான் நம்மளுக்கு சுக்கிரன் நீச்சம். அந்த சமயத்து சந்திரனுடன் சேர்ந்த பௌர்ணமியை நம்ம எடுத்தோம்னா, அந்த சுக்கிரனும் எடுத்தோம்னா உங்களுக்கு அந்த பௌர்ணமி வந்து ரொம்ப செழிப்பான பௌர்ணமியாக, கடன் தொந்தரவு எல்லாமே நீங்கக்கூடிய முழு பௌர்ணமியாக இருக்கும். அதனால இந்த விஜயதசமி அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா 3 பெண் குழந்தைங்களை வைத்து விஜயதசமி வழிபாடு பண்ணுவீங்க. அந்த அப்போ போட்டிருந்த ஒரு உடைகள் இருக்கு இல்லையா, அந்த உடைகளை ஃபுல்லா அந்த பௌர்ணமிக்கு போடணும். அந்த பௌர்ணமியில போட்டு நிலா பூஜை பண்றது. நிலா பூஜை உடனே எல்லா தீபம் அதெல்லாம் காட்டுறது இல்லை. நிலா ஒளியில வந்து நிலவை பார்த்து அந்த நிலா ஒளியை உள்ள தண்ணியை கொண்டு அப்படியே பூஜை ரூம்ல வச்சு பூஜைகள் பண்ணி அதுக்கு நைவேத்தியம் எல்லாம் படைச்சு வரும்போது எது விஜயதசமியில் போட்ட உடையுடன் இதை செய்யும் போது உங்களுக்கு ரெட்டிப்பு பலனாக அந்த மகாலட்சுமியுடைய அம்சம் உங்க வீட்டுக்குள்ள உட்கார்ந்த மாதிரி இருக்கும்.
அந்த தண்ணி பூஜை எப்படிமா செய்யறது? ஒரு கலசத்துல தண்ணி வச்சிடலாமா?
இப்ப வந்து நான் வந்து இதை வந்து மகாலட்சுமி அம்சத்தை நம்ம அங்க, ஏன்னா மகாலட்சுமியை நோக்கி பயணம் பௌர்ணமி, அதனால அந்த பௌர்ணமி வந்து முழு மகாலட்சுமியாக அந்த தண்ணியுள்ள நல்லா அப்படியே உட்கார்ற மாதிரி தன்மையில் நம்ம உட்கார வைக்கணும்.
ம் ம்
அதனால அந்த தண்ணிக்குள்ள வந்து தங்கமோ இல்லாட்டா வெள்ளி காயினோ போடுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதை போட்டுட்டு அந்த தண்ணியை ஒரு வெள்ளி செம்பு பயன்படுத்த, கண்டிப்பா பயன்படுத்த போடும்போது அதை வந்து நல்லா இது பண்ணணும்.
பயன்படுத்துறத போடலாமா? அலம்பிட்டு பால்ல போட்டு
அலம்பி அதை வந்து பால் போட்டு அலம்பி நல்லா சுத்தப்படுத்திட்டு அரை மணி நேரம் பாலில் சுத்தப்படுத்தணும்.
அந்த தண்ணி.
அப்புறமா தண்ணியில முக்கி தண்ணியில பன்னீர்ல நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அரிசி பானையில வச்சு எடுத்து அதுக்கப்புறம் தான் அதை வந்து தண்ணிக்குள்ள போடணும்.
ம்
அந்த மாதிரி சுத்தி படுத்திட்டு அதை வந்து தண்ணியில போட்டு எடுக்கிற அது போட்டுன பிறகு அந்த அந்த ஒரு வெள்ளி பாத்திரமோ இல்லாட்டா செம்பு பாத்திரமோ இல்லாட்டா மண் பாத்திரமோ இந்த மூணில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க.
ம்
இதை வந்து இது வந்து ஆசைகளை நிறைவேற்றும் இடமாக இருக்கும். உங்க கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மிக சிறந்த பரிகாரமாகவும் இருக்கும். அதை போட்டுட்டு நல்லா வெள்ளை துணியை வச்சு கெட்டிட்டு அந்த தங்கமோ வெளியே போட்டுட்டு கெட்டிட்டு அந்த நிலா ஒளி அதுல படுற மாதிரி இருக்கணும். அதனோட நீங்களும் உட்கார்ந்து தியானிக்கணும். எங்க ஒரு அம்பாள் உங்க முன்னால் உட்கார்ந்துருக்கா அப்படி அந்த செம்பை நினைச்சிட்டு அவகிட்ட வந்து நீங்க உங்க குறைகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு நினைச்சிட்டு தியானிக்கணும். இந்த வெள்ளை துணியை ஏன் கெட்டுறோம்னா, இரவு நேரங்கள் நிறைய பறவைகளும் இதெல்லாம் பறக்கும். அதோடைய எச்சங்கள் வந்து உங்க மேல ஏதாச்சும் ஒரு எச்சம் அந்த தண்ணிக்குள்ள வந்து அது ஃபுல்லா தீட்டாக மாறிவிடும்.
தண்ணிக்குள்ள.
அது உங்களுக்கு பயனற்ற தண்ணியாக மாறிவிடும். அதனாலதான் அதை வந்து வெள்ளை துணியில தான் மூடணும். அது வந்து டிரான்ஸ்பர் ஆகி அப்படியே உள்ளுக்கு அந்த ஒளி ஊடுருவும் வெள்ளை துணியாக இருந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனாலதான் மூடி போட்டு போடாதீங்க, வெள்ளை துணியை வச்சு கெட்டணும் அப்படிங்கிறது. இதை வந்து வணங்கிட்டு அதை அந்த தண்ணியை வச்சுக்கிட்டு உங்களுடைய என்னென்ன கோரிக்கைகள் வருதோ அதை ஃபுல்லா அந்த ஒளியில் தான். நீங்க இதுல வந்து விளக்கேற்றுதலோ தீபம் காட்டுதலோ இருக்கக்கூடாது. வெறும் நில ஒளியையும் நீங்க தண்ணி இது மட்டும் தான் அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்குது. அந்த அப்சர்வ் பண்ணிட்டு அதை ஃபுல்லா எடுத்துட்டு போய் வீட்டுக்குள்ள அந்த உங்க சாமி ரூம்ல போய் வச்சுட்டு கண்டிப்பாக 8 மணிக்கு மேலதான் நீங்க பூஜையை ஆரம்பிப்பீங்க. எப்பவுமே மகாலட்சுமி இரவு நேரத்துல தான் உள்ளுக்கு வருவா. அதனால இந்த பூஜை வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால நீங்க வந்து 8 மணிக்கு மேல ஆரம்பிக்கிற பூஜைனால இது வந்து போய் சாமி ரூம்ல போய் வச்சுட்டு கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்க வந்து தாமரை இதழ் வேணும், தாமரை பூக்கள் வேணும். தாமரை பூக்கள் வச்சு அதை அர்ச்சனை பண்ணணும். அந்த தண்ணியை அர்ச்சனை பண்ணிட்டு ஃபுல்லா நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணி சாம்பிராணி புகை எல்லாம் காமிச்சு ரொம்ப விசேஷமான ஒரு பூஜையாக பால் பாயாசம் இல்லாட்டி கல்கண்ட் சாதம் வைக்கிறது இரவு நேர பூஜை தான் இது.
இரவு நேர பூஜை. ம்.
அதனால இதை வந்து பண்றது கண்டிப்பா முடிய 9:30 10,000 அதனால பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இரவு நேரத்தில் தான் மகாலட்சுமி வருவா. ஆந்தையுடைய முழிப்பே அப்ப அதை வாகனம் தூக்கிட்டு வருவாங்க. அதனால அந்த பூஜை வந்து அந்த இரவு நேரத்தில் அந்த நீருடன் சேர்ந்து என்ன வேண்டுவீங்கன்னா, என்னுடைய செல்வங்கள் வந்து என்னுடன் திரும்ப வரணும், எனக்கு கடன் தொல்லையிலேருந்து மீட்டு கொடு, உன்னுடைய மகாலட்சுமி அம்சம் ஃபுல்லா என் வீட்டு நிறைஞ்சு இருக்க வை, என்னுடைய செல்வ செழிப்பை உயர எடுத்த வை. இது வந்து இதுதான் வேண்டுற முறை அந்த பௌர்ணமியில். இதை வேண்டிட்டு நீங்க வந்து அந்த காசை வந்து அந்த காயின், அதாவது உடனே எடுக்க வேண்டாம், மறுநாள் பிரதமையும் எடுக்கக்கூடாது, அடுத்த நாள் தான் நீங்க எடுக்கணும். அந்த நீரை வந்து எடுத்து அந்த நீரை குடிநீராக பயன்படுத்துவது மிக சிறப்பானது. குடிநீருக்கு அது முகம் கழுவ யார் முகம் வந்து ரொம்ப பிரைட்னஸ் இல்லாமல் இருக்குதோ அந்த முகத்தை வந்து தண்ணியை வந்து கீழே சிந்தாமல் தொட்டுற மாதிரி தொட்டு எடுத்து துடைக்கணும். அந்த மாதிரி தொடச்சிட்டு அதை வந்து குடிக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க வீட்டில் வந்து செல்வ நிலை வந்து கடனால் வரக்கூடிய செல்வ நிலை அழிவுகள் ஏற்படுறதை வந்து தடுக்க முடியும் இந்த பௌர்ணமியில. அது வந்து ரொம்ப விசேஷமான இந்த பௌர்ணமி. இப்போ நீங்க இன்னொரு பௌர்ணமி கேட்டீங்க இல்லையா, அந்த பௌர்ணமி வந்து எதை நோக்கி போகிறதுனா நம்ம ஐப்பசி சுக்கிரனை நோக்கி போகிறோம், குபேரனை நோக்கி போகிறது இந்த பௌர்ணமி.
பௌர்ணமி வருது. ஆமா. ம் ம்
அதனால் இந்த பௌர்ணமி மகாலட்சுமியாக எடுத்தீங்கன்னா அந்த பௌர்ணமி குபேர பூஜையாக எடுக்கணும் அப்படிங்கிறத எடுத்தோம்.
ம்.
இந்த ரெண்டு பௌர்ணமியும் கரெக்டா நீங்க ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா, குபேரன் யாருன்னா நம்ம பெருமாளுக்கு கடன் கொடுத்தவர்.
கடன் கொடுத்தவர்.
அந்த குபேரனுக்கு நீங்க ஒரு கடனாக ஒரு காணிக்கை எடுத்து வச்சிடணும் அந்த பௌர்ணமியில.
ம்.
இந்த பௌர்ணமியில வந்து குபேர பூஜையை எடுத்துட்டு பெருமாளுக்கு காணிக்கை எப்படி எடுத்து வச்சீங்களோ அதே மாதிரி குபேரனுக்கு உன் வட்டியை நான் ஏதோ உங்ககிட்ட கடன் பட்டிருக்கேன், அதனால இந்த கடனை வந்து நீ இப்போ அதுக்குள்ள வட்டியாக நீ எடுத்துக்கோ, ஆனா எனக்கு இவ்வளவு